Trichy மாவட்டம் ariyamangalam குப்பை கிடங்கு ஆங்கிலேயர்கள் காலத்தில் உருவாக்கப்பட்டது. காந்தி மார்க்கெட்டில் உள்ள காய்கறி கழிவுகளை கொட்டுவதற்காக ஏற்படுத்தப்பட்டது. அவ்வாறு கொட்டப்படும் காய்கறி கழிவுகள் பூமிக்கு அடியில் புதைக்கப்பட்டு விவசாய பணிகளுக்காக உரமாக விற்கப்பட்டது. இந்த உரத்தை வாங்குவதற்காக விவசாயிகள் வரிசை கட்டி நிற்பார்கள். இப்படி விவசாய பணிகளுக்கு உபயோகமாக இருந்த ariyamangalam குப்பை கிடங்கு இன்று அலங்கோலமாக காட்சியளிக்கிறது. பிளாஸ்டிக் மற்றும் கண்ணாடி பொருட்கள் குவிந்து காண்போரை முகம் சுளிக்க வைக்கிறது. Trichy மாநகராட்சிக்கு சொந்தமான ariyamangalam குப்பை கிடங்கு சுமார் நாற்பத்தெட்டு ஏக்கர் பரப்பளவு கொண்டது. மாநகராட்சிக்குட்பட்ட அறுபத்தைந்து வார்டுகளிலும் தினம்தோறும் சேகரிக்கப்படும் குப்பைகள் இங்கு கொண்டு வந்து கொட்டப்படுகின்றன. ஆனால் இதனை முறையாக மறுசுழற்சி செய்யாததால் நாற்பது அடி உயரத்திற்கு குப்பை மேடாக உருவாகிவிட்டது.
இந்த குப்பை கிடங்கு ஐம்பது வருஷமாக இருக்குன்னு. அது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அந்த எரிச்சியெல்லாம் கொண்டு வந்து கொட்டி நாரமாக நாற்றமாக நாறுது. ஸ்கூலு பிள்ளைகள்லாம் பாதிக்கப்பட்டுருச்சுங்க. மூணு பிள்ளைங்க பாதிக்கப்பட்டுருச்சுங்க. இங்கே யாருமே சோறு திங்க முடியல, ஒன்றும் செய்ய முடியல. ரொம்ப பாதிப்பாக இருக்குது. ஏதோ கொண்டு வந்து மூடி கொண்டு வந்து போட்டு எல்லாம் நாசகதியாக ஆகுது. இது மக்களுங்க இருக்கிறதா இல்லை சாவுறதா ஒன்றுமே புரியல.
அந்த குப்பை குழியில் நாங்கள் ஐம்பது வருஷமாக இருக்கிறோம். அந்த ஐம்பது வருஷத்தில் வந்து எங்களுக்கு வந்து இந்த வாடை, நெருப்பு இந்த மாதிரிலாம் இருக்குது. அதனால் எடுக்கணும்னு நான் சொல்கிறேன்.
என்னென்ன பாதிப்பு ஏற்படுது பொதுமக்கள்?
உடம்பு முடியாமல் போகுது. இந்த கழிவெல்லாம் கொண்டு வந்து கொட்டுறாங்க, அதெல்லாம் உடம்பு முடியாமல் போகுது.
வெயில் காலங்களில் இங்கு அடிக்கடி தீ விபத்து ஏற்படுவதால் அதை அணைப்பதற்குள் தீயணைப்பு வீரர்களுக்கு போதும் போதும் என்றாகிவிடும். இந்த நேரத்தில் சுற்றுவட்டார பகுதியில் வசிக்கும் மக்கள் மூச்சு விடுவதற்கே சிரமப்பட வேண்டியிருக்கும் என்பதால் அவர்கள் உறவினர்கள் வீட்டில் தஞ்சமடையும் சூழல்தான் பல ஆண்டுகளாக நீடிக்கிறது.
இதனால கொசு கடி, வாந்தி, வவுத்தால எல்லாமே காய்ச்ச கீச்ச வருது. நாங்களும் அடிக்கடி சொல்லிப்புட்டோம். சொல்லவும் ஒன்று ஓட்டு கேட்கும் போதெல்லாம் வருவாங்க, இது சரியாக பண்ணி கொடுங்க, க்ளீன் பண்ணி கொடுங்க, நாங்கள் இங்கே இருக்க முடியல, எழுபது வருஷமாக நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம், நாங்கள் இதை வச்சு தான் நாங்கள் பொழப்பு பொழைக்கிறோம், குப்பை பொறுக்கி தான் நாங்கள் வயிறு வளர்க்குறோம். இந்த நாற்றத்தில் எப்படி நாங்கள் பொழப்பு போகிறது செய்கிறது? எங்களுக்கு ஆதரிக்க ஆள் இல்லை.
வரும்போது மட்டும்தான் வராங்க. இது செய்கிறேன் அது செய்கிறேன், நானே எதுவுமே செய்கிறது கிடையாது. நானும் பிறந்ததுலேருந்து நாற்பத்தஞ்சி வருஷமாக இங்கே தான் இருக்கேன். எங்கள் அம்மா அப்பா காலத்துலேருந்தே அப்படி தான் இருக்குது. யாரும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை.
தெரிவிச்சீங்க.
எல்லாமே வருவாங்க, அவங்களும் பார்ப்பாங்க, அதோடு போயிட்டு தான் இருக்காங்க. எந்த கவுன்சிலர் வந்து இது வரையிலும் எதுவும் செஞ்சது கிடையாது. தெருவுக்கு ஒரு ரோடு கூட இது வரையிலும் உருப்படியாக போட்டதும் கிடையாது. ஒரு லைட்டு கிடையாது, ஒன்றும் கிடையாது. எல்லாம் திருட்டு போனாலும் அப்படி தான் கிடக்கு. ஏரியாவே இருட்டாக தான் கிடக்கு.
குப்பை கிடங்கை சுற்றியுள்ள இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு நிலத்தடி நீர் முற்றிலுமாக மாசுபட்டதால் தோல் அலர்ஜி ஏற்படுவதாகவும் மக்கள் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். பிளாஸ்டிக் குப்பைகள் போதாதென்று இறைச்சி கழிவுகளும் கொட்டப்படுவதால் துர்நாற்றம் வீசுவதாகவும் அவர்கள் புகார் தெரிவிக்கின்றனர்.
கவுன்சிலர் வந்து எட்டி இது வந்து பார்த்துட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டு சொன்னார். ஆனால் இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. திரும்பவும் அங்கே தான் கூட்டுறாங்க, திரும்பவும் இங்கே தான் நாறுது. ரொம்ப வாடை அடிக்குது. ரொம்ப இது இப்போ வாந்தி இப்போ வருது மக்களுக்கு. ம் ம் ஸ்கூல் பிள்ளைங்களுக்கே வாந்தி பெய்து மூணு பிள்ளைங்களுக்கு முந்தா நாள் வந்துருச்சு. இப்போ கூட டீ டீச்சர் வாத்தியார்ட்ட சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். யாரும் எந்த ஹெல்ப்பும் பண்ணலை.
இந்த குப்பையெல்லாம் இங்கே கொண்டு வந்து கொட்டுறதுனால குழந்தைங்களுக்கு நோய் அதிகமாக வருது. பிள்ளைங்களுக்கெல்லாம் காய்ச்சல் ரொம்ப பரகுது. மழை காலத்துலலாம் தண்ணி நிறையா ஓடுது. தண்ணி எங்கள் மாமனார் இதில் விழுந்தா இறந்து போனாங்க. அவங்க செத்து ஒரு வருஷம் ஆகுது. தண்ணி வேறு நிறையா கிடக்கு. அந்த தண்ணி இது பண்ண மாட்டேங்கிறாங்க, சுத்தமும் பண்ண மாட்டேங்கிறாங்க.
ஒருவேளை உணவை கூட நிம்மதியாக சாப்பிட முடியவில்லை, குடிநீர் அருந்த முடியவில்லை என வேதனை தெரிவிக்கும் ariyamangalam பகுதி மக்கள் அதிகாரிகளிடம் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் இல்லை என குற்றம் சுமத்துகின்றனர். குப்பை கிடங்கு பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு அடிக்கடி வாந்தி மயக்கம் ஏற்படுவதாகவும் இதனால் ஜன்னலை மூடியே வைத்திருக்கும் சூழல் இருப்பதாகவும் தெரிவிக்கின்றனர். முதற்கட்டமாக இறைச்சி கழிவுகள் கொட்டப்படுவதை தடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ள மக்கள் அரியமங்கலத்திலிருந்து குப்பை கிடங்கை முழுமையாக அகற்றும் பணியில் அரசு இறங்க வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் மணிகண்டனுடன் செய்தியாளர் தீபன்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one zero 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 nine.